வணக்கம். செல்வகுமாரின் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய தீவிர நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக போவது எப்பொழுது, நகர்வது வழித்தடம் எது, கடப்பது எங்கே, பாதிப்பு எங்கே, இது குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 24 திங்கட்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நாம் ஏதோ இன்றைக்கு சொல்லவில்லை, நேற்று சொல்லவில்லை. நவம்பர் மாதம் 2ஆம் தேதியே இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியது, தமிழ்நாட்டிற்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சரியாக 9 வட அச்சரேகையிலிருந்து 16 வட அச்சரேகைன்னு, சரி மன்னிக்கவும், 13 வட அச்சரேகைன்னு சொல்லியிருக்கிறோம். வாய் தவறி 16 வட அச்சரேகை என்றால் கூட ஆந்திர பிரதேசம் வரைக்கும் இது நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றுதான் அர்த்தம், தெற்காந்திர பிரதேசம் வரைக்கும். ஆக இது இப்பொழுது எங்கே இருக்கிறது, எப்படிப்பட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலை, அதோட இணைந்த ஒரு காற்று சுழற்சி இலங்கையோட தென்கிழக்கு பகுதியிலையும், இலங்கையை ஒட்டிய தென்கிழக்கு பகுதியில் ஒன்று, தென்மேற்கு பகுதியில் ஒன்று, அதோட இணைஞ்சு தெற்கு பகுதியில் ஒரு இணைப்பு சுழற்சி, ரெண்டுக்கும் இடையில ஒரு பிணைப்பு நீடித்து கொண்டிருக்கு. இதனால நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய கடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாம் நிறைய மழை. இதுவரை கிடைக்கப்பட்டது 15 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக இருக்கு. இன்னும் 4 மூக்கு ஊத்து காக்காட்சி கிடைக்கல. இன்னும் நிறைய இடங்கள் மாவட்டங்கள் வந்து மழை பொழிவு வரல. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டருக்கு மேலே பெய்திருக்கும் சில இடங்கள்ல. ஆக இப்படி இருக்கிற நிலையில இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கொழும்புக்கு அருகிலே அடையாளப்படுத்துவதற்காக இலங்கையோட தென்மேற்கு முனைக்கு சென்று தற்பொழுது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையை கொஞ்சம் தீவிரம் குறைக்கும். ஏன்னா கொஞ்சம் வடக்கிலிருந்து தெற்கு இலங்கை நோக்கி நெருங்கி போய் இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் இருக்கக்கூடிய நிகழ்வும், அதாவது நிகழ்வுனா காற்று சுழற்சியும் இலங்கைக்கு தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து இலங்கையின் தெற்கு தென்மேற்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா பகுதியாக நாளை உருவெடுக்கிறது. இன்றைக்கு இரவு நாளை.
இது இன்றைக்கு தேதி 24, நாளை 25ஆம் தேதி தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. அப்போ மழை வந்து கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் மழை இல்லாம பிரைட்டா வெயில்லாம் அடிக்காது. வெயில் அடித்தாலும் வெளிச்சம் வந்தாலும் மீண்டும் மழை வரும். இடைக்காலம் 2 நாள் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சால் போல் இருக்கும், குறைந்தது போல் இருக்கும். 25 26 குறைந்தது போல் இருக்கும், ஏதோ விலகிவிட்டது போல் இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஆனா அந்த நேரத்தில் நீங்க என்ன செய்யணும்னா, வடிகால் வசதிகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எச்சரிக்கை கொடுத்து எச்சரிக்கை கொடுத்து வாய்ப்பையும் கொடுக்குது. எச்சரிக்கை கொடுத்து எச்சரிக்கை கொடுத்து வாய்ப்பையும் கொடுக்கிறது. வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். நான் இன்னைக்கு சொல்லல, எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், வடிகால் வசதியை சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கிறேன். இப்ப மீண்டும் அதை சொன்னா மீண்டும் ஆடியோட லெங்த் கூட ஆகும். அது ஏற்கனவே பல முறை சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த இலங்கைக்கு தென் மேற்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகிய மண்டலமாகி 26ஆம் தேதி இலங்கையை கடந்து 27ஆம் தேதி இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டி முல்லைத்தீவு திரிகோணமலை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்துடும். அப்படியே ஒரு கடந்து வந்துடும். அப்போ இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்கள் மழைப்பொழிவு எல்லாமே இலங்கைக்கு கொடுக்கும், தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். 2 நாள் இருக்கும், குறைவாக இருக்கும். நேற்று இரவு இருந்த தீவிரம் இருக்காது, கொஞ்சம் குறையும். குறைஞ்சாலும் இலங்கைக்கு அதிகரிக்கும் மழை. தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி 26ஆம் தேதி கடந்து 27ஆம் தேதி எங்க வந்துடும்னா இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டி திரிகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடைப்பட்ட கடற்பரப்பிற்கு அருகிலேயே தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு, வடக்கு கிழக்கு மாகாண பகுதிகளுக்கு வந்துடும். அங்கு இருக்கும் பொழுதே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். கரையை கடந்து கொண்டிருக்கும் போதும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். கடந்து வந்து திரிகோணமலை அருகே இறங்கி திரிகோணமலை, முல்லைத்தீவு, காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். கொடுத்து கொண்டே 27ஆம் தேதி மெல்ல வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். அப்போ கோடியக்கரை முதல்ல மழை தொடங்கும். நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அதோட சேர்ந்து புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் ஏற்கனவே கடந்து போகும்பொழுது மழை கொடுக்கும். கடந்து போகும்பொழுது ஏன் அது தீவிரம் குறைவா இருக்குன்னா, தரையில் இருக்கும் பொழுது நீராவி கிடைக்காது, கொஞ்சம் பிக்கப் இருக்காது, மிஷின் வந்து வேகமா ஓடாது. ஓட விட்ட சுற்ற விட்ட பம்பரம் மட்டும் சுழன்று கொண்டு வெளியே வரும். அப்ப சுற்றவிட்ட பம்பரம் சுழன்று கொண்டு கடலை வந்து இறங்கும் போது மீண்டும் பிக்கப் ஆகும். பிக்கப் ஆகி கோடியக்கரைக்கு நேர் கிழக்கே 50 கிலோமீட்டர் தொலைவிலே, நல்லா புரிஞ்சுக்கிங்க, 50, 25, 75 கிலோமீட்டர் தொலைவில் தான் போவோம். கரையை இங்கே கடக்காது.
27ஆம் தேதியிலிருந்தே காற்று வீச தொடங்கும். காற்றுன்னா புயல் காற்று அல்ல, புயல் நோக்கி வீசக்கூடிய காற்று. வழக்கமா நீங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. பிறந்தது முதல் இன்றைய வரைக்கும் நானே நிறைய அனுபவிச்சிருக்கீங்க. மூத்தோர்கள் நீங்கள் நிறைய அனுபவித்திருப்பீங்க. கடல்ல ஒரு புயல் இருந்தால் கடலை நோக்கி போகக்கூடிய காற்று. இது கடல்ல ஒரு மண்டலம், மண்டலமும் காற்றை ஈர்க்கும். தீவிரமடைவதற்கு ஆழ்ந்த மண்டலமா மாறுறதுக்கு தரையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்ட கரையிலிருந்தும், அதே போல புதுக்கோட்டை மாவட்ட கரையிலிருந்தும், டெல்டா மாவட்ட கரையிலிருந்தும் கடலை நோக்கிய காற்று வீச தொடங்கும் 27ஆம் தேதி. தரையிலிருந்து கடலை நோக்கி போகக்கூடிய காற்று, இது சாதாரண காற்று தான். காற்றோட மழைப்பொழிவை வேதாரண்யத்தில் முதல்ல தொடக்கம் 27ஆம் தேதி. பிறகு நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை எல்லாம் தொடக்கம். ராமநாதபுரம், ராமேஸ்வரம் எல்லாம் தொடக்கம். அப்படியே 28ஆம் தேதி ஒட்டுமொத்த டெல்டாவிலே 27ஆம் தேதி மதியத்திலிருந்து தொடங்கக்கூடிய மழை தொடர் மழைப்பொழிவாக உள்ளேயும் பொடியும். எந்த அளவுக்கு அதால விசிற முடியுமோ வீசும் உள்ள வரைக்கும். அது எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம். உடுமலைப்பேட்டைக்கும் போகலாம், கோயம்புத்தூருக்கும் போகலாம், அதே போல நீலகிரிக்கும் போகும், அதே போல கிருஷ்ணகிரிக்கும் போகும். ஆனா கிருஷ்ணகிரியில அளவில் குறைவாக இருக்கும். அதிகபட்ச மழைப்பொழிவு கடலோரம் இருக்கும். புரியுதுங்களா? இது வரைக்கும் மழை இல்லையே என்ற ஏக்கத்தில் இருப்பீங்க. அங்க கிருஷ்ணகிரி எல்லாம் இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு பெய்யக்கூடிய காலத்துல பெய்திருக்கிறது. இப்பொழுது புயல் காலம்னா கடலோரத்தில் அதிகமா இருக்கும். கடந்து போனா உங்களுக்கு பொழியும். கடந்து மேற்கு நோக்கி போகக்கூடிய நிகழ்வெல்லாம் இருக்கிறது. அதுவரை பொறுமை காக்க வேண்டுகிறேன். திண்டுக்கல் மாவட்டத்திலையும் கடந்து போகக்கூடிய நிகழ்வு இருக்கு. அடுத்து வருது டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி. எப்பெல்லாம் உங்க பேரை சொல்லும் பொழுதெல்லாம் அடுத்தது உங்களுக்கு அப்படியே பூஸ்ட் கொடுத்துட்டே இருக்கணும். திண்டுக்கல் மாவட்டம் ஏரி குளம்பலையே நிரம்பலையே நிரம்பலையேன்னு உடனே ஆகா வடக்கு நோக்கி போகுதே, இது நம்மளை ஏமாத்திட்டு போகுதே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. திண்டுக்கல், திருப்பூர் ஏற்கனவே மழை பெஞ்சிருக்கு, நேற்றைக்கு பெய்திருக்கு, போதுமான மழை பெஞ்சிருக்கு நேற்றைக்கு. ஏரி குளங்களை நிரப்பும் மழை அடுத்தடுத்து இருக்கிறது. டிசம்பர் முதல் வாரத்தில் வரை இருக்கிறது. கடந்து அரபிக்கடலுக்கு போகக்கூடிய நிகழ்வு அது கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட உள் மாவட்டங்களாம் நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்கும். இப்ப எங்க ஆபத்து, அந்த ஆபத்தை முதல்ல சொல்லுவோம், அவங்க முன்னெச்சரிக்கை எடுத்துக்கட்டும் அப்படிங்கிறதா இப்போட அறிக்கை என்பதை நீங்கள் புரிந்து உணர்ந்து சற்று பொறுமையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உள் மாவட்டங்கள்ல மழை உண்டு, மழை தொடரும், அங்கேயும் பெய்யும். கோடியக்கரையில் ஏறக்கூடிய காற்று புதுக்கோட்டை தாண்டி திண்டுக்கல் வரைக்கும் மழை வரும். ஆகவே டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக 50 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு நோக்கி நகரும். வடக்கு நோக்கி 50 கிலோமீட்டர் நேர பேரல் போனா என்ன ஆகும்? புதுச்சேரிக்கு வடக்கு போனா என்ன ஆகும்? பெண்டு கடலை நோக்கி விரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா கல்கத்தா வரைக்கும் அப்படியே கிழக்கு நோக்கி விரிந்து போயிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்? நேரா வடக்கு நோக்கி போகும்பொழுது சென்னை கிட்ட போகும்போது 25 கிலோமீட்டர் தான் இருக்கும். புதுச்சேரியை தாண்டனோடனே மிக நெருக்கமாக நிறைய மழைப்பொழிவை தரும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டெல்லாம். ஆக 27ஆம் தேதி டெல்டாவில் தொடங்குற மழை 28, 29, 30 3 நாட்கள் தொடர் மழைப்பொழிவாக டெல்டா மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் வரைக்கும் நிறைய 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 மழைப்பொழிவு கொடுக்கும். இது உள்ளேயும் கொடுக்கும். இப்ப உதாரணத்திற்கு ஒரு சொல்றேன், ஒரு நம்பர், சின்ன நம்பரை தான் சொல்றேன், பெரிய நம்பர்லாம் இல்லை, பெரிய நம்பர் இருக்கு. அப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நாகப்பட்டினத்துக்கு ஒரு 10 சென்டிமீட்டர் பெய்யுதுன்னு வச்சுங்களேன்.
சரி, நாகப்பட்டினத்துக்கு ஒரு 20 சென்டிமீட்டர் பெய்யுதுன்னு வச்சுக்கோ. அப்ப திருவாரூருக்கும் 20 18 இருக்கும், தஞ்சாவூருக்கு ஒரு 15 இருக்கும், அப்ப திருச்சிக்கு 10 இருக்கும், அப்ப அதை தாண்டி கரூருக்கு ஒரு 5வது இருக்கும். அப்படி உள்ளே போகும்போது கொஞ்சம் குறைவாக இருக்கும், கடலோரம் அதிகமாக இருக்கும். கடல் ஓரத்தில் தான் நிறைய மழைப்பொழிவு இருக்கும். நிறைய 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 மழைப்பொழிவு கடல் ஓரத்தில் இருக்கும். குறிப்பாக நான் சொல்லக்கூடிய ஒன்றியங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். அது ஒன்றியமோ முக்கியமான ஊர் அறிவிச்சுட்டே வர்றேன். முத்துப்பேட்டை, வேதாரண்யம், தலைஞாயிறு, அப்படியே நேர திருத்துறைப்பூண்டி, கீழலூர், அதே போல கீழையூர், திருக்குவளை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேட்டைக்காரனிருப்பு, புஷ்பவனம் எல்லாமே அடங்கும். அப்படியே அதுக்கு கிழக்கே உள்ள பகுதி எல்லாமே நிறைய மழைப்பொழிவு. அப்படியே பார்த்தீங்கன்னா கீவளூர், திருவாரூருக்கு கிழக்கே உள்ள பகுதி எல்லாமே, திருவாரூர் மாநகரத்துக்கு கிழக்கே, திருத்துறைப்பூண்டி நகரத்துக்கு கிழக்கே, கோட்டூருக்கு கிழக்கேன்னு சொல்லலாம். என்னமோ இங்கேயும் உண்டு அதீத மழைப்பொழிவு. அங்கே அதீத மழைப்பொழிவுன்னா எப்படின்னு பார்த்துக்குங்க. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தோட கடலோரம் மணல் மேட்டுக்கு கிழக்கே உள்ள எல்லா பகுதிகளுக்குமே, காரைக்கால் ஒட்டுமொத்த பகுதி, கடலூர் மாவட்டத்தோட காட்டுமன்னார் கோயிலுக்கு கிழக்கே உள்ள பகுதி எல்லாமே, இன்னும் சரியா சொல்ல போனா கும்பகோணம் வேலூர் ஒரு சாலை இருந்துன்னு வச்சுங்க, அதுக்கு கிழக்கே நிறைய மழை, கடல் ஓரம் அதிக மழை. திருவள்ளூர் மாவட்டத்தின் திருவள்ளூருக்கு கிழக்கே, ஏன் ராணிப்பேட்டை மாவட்டம் வரைக்குமே உண்டு. திருவள்ளூர், சென்னை, ஒட்டுமொத்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு ஒட்டுமொத்தம், புதுச்சேரி, விழுப்புரத்தில் ஒட்டுமொத்த விழுப்புரம், அதையும் தாண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் கூட இருக்கும். அப்படியே கடலூர் மாவட்ட விருதாச்சலத்துக்கு கிழக்கே கண்டிப்பா உண்டு நிறைய மழை, கடலோரம் அதீத மழை. பிச்சாவரம், முடசலோடை, அப்படியே சின்னக்காரமேடு, இதெல்லாம் சாமியார்பேட்டை, பரங்கிப்பேட்டை மற்றும் இதெல்லாமே கிள்ளை எல்லாமே நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அதே போல சீர்காழி, தரங்கம்பாடி எல்லாமே, திருநகரி, அதே பெருந்தோட்டம், கீழே அதாவது திருமுல்லை வாசல், அப்படியே பழையாறு எல்லாமே, அதே போல திருக்கடையூர், அனந்தமங்கலம், இது எல்லாமே நிறைய பொறையாறு எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தோட காரைக்கால் ஒட்டியதுக்கு நாகூர், காரைக்கால் அண்டை மாநில காரைக்கால் பகுதி மற்றும் அப்படியே ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் மாவட்ட பகுதி நம்ம அறிவித்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தோட பகுதி ஒட்டுமொத்தமே, அதுல குறிப்பா திண்டிவனத்திற்கு கிழக்கே மயிலம், திருவக்கரை மற்றும் அப்படியே மரக்காணம், செங்கல்பட்டு மாவட்டத்தோட அப்படியே கூவத்தூர், அப்படியே சதுரங்கப்பட்டினம், உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியுமே உத்தரமேரூர் வரைக்குமே உள்ளே காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள் எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. 28, 29, 30, 28, 29, 30, 1ஆம் தேதி திருவள்ளூர்லையும் 1ஆம் தேதி தொடர வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் 1ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தோட பழவேற்காடு பகுதியில் 1ஆம் தேதியும் தொடர வாய்ப்பு இருக்கு.
குறைந்தபட்சம் ஒரு இடத்துல 48 மணி நேரம் மிக கனமழை பொழிவு, அதிகபட்சமாக 72 மணி நேரம் மிக கனமழை பொழிவு இருக்கு. இதுல நிறைய நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்போ உள்ளேயும் பெய்யும், கிருஷ்ணகிரி வரைக்கும் பெய்யும். கிருஷ்ணகிரியில இங்க கடலோரம் ஒரு 10னா உள்ள 1 சென்டிமீட்டராவது பெய்யும். நான் வந்து குறைவா சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? பயப்படுவீங்க, அச்சப்படுவீங்க, புரிஞ்சுக்குங்க. ஆகவே திருப்பத்தூர், வேலூர், அதோ ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர வரை மழை இருக்கும். ஆனால் கிழக்கே வர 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 கூடுதலாக இருக்கும். திருச்சிக்கு கிழக்கே தான் நிறைய மழை இருக்கும். புதுக்கோட்டைக்கு கிழக்கே தான் நிறைய மழை இருக்கும். கல்வராயன் மலைக்கு கிழக்கே, அதாவது திருச்சி மாவட்ட துறையூருக்கு கிழக்கே கல்வராயன் மலை, அப்படியே செங்கத்து கிழக்கே, ஊத்தங்கரைக்கு கிழக்கே, திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு கிழக்கே, திருப்பத்தூர் மாவட்டம் உட்பட இந்த கிழக்கு பகுதி நிறைய மழைப்பொழிவை தரும். அதுலேயும் குறிப்பாக கடைமடை பகுதி, ஆறுகள் போய் கடலில் கலக்கக்கூடிய பகுதி மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, கடலோரத்திலையும் மழை பொழியும், நிறைய மழை பொழியும், உள்ளேயும் மழை பொழியும். உள்ளே பெய்யக்கூடிய மழை கடலோரத்துக்கு வரும். ஏற்கனவே கடலோரமும் மழை, உள்ளிருந்து வரக்கூடிய மழையும் ஆறுகள்ல கொஞ்சம் அசாதாரண சூழ்நிலையில வெள்ளம் பாயலாம். நான் இதுக்கு மேல சொல்ல முடியாது. நீங்க வந்து எங்க எடுக்கிறீங்களோ நான் நாட்கள் நெருங்கட்டும் நான் அதை சொல்றேன். இப்போவோ அச்சமோ பீதியோ ஏற்படுத்த நான் விரும்பல. ஆகவே வடிகால் வசதிகளை பயிர்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே வடிகால் அடைத்திருந்தால் திறந்து விடுங்கள். அருகே ஒன்றிணைந்து விவசாயிகள் எல்லாம் மேற்கொள்ளுங்கள் இந்த பணியை. அதே போல உங்களிடம் தாழ்வான பகுதிகளை என்பதை பார்த்து நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். கால்நடைகளை மேடான பகுதிகளில் கட்டி வைக்கணும். அந்த நாள்கள் எல்லாம் மழை சும்மா தொடங்குது என்று அசால்ட்டா இருக்கக்கூடாது. வரக்கூடிய 3 நாட்கள் 28, 29, 30 இந்த நாட்கள்ல தொடர் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் எல்லாம் பெய்ய போகிறது என்றால் தஞ்சாவூரிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும், இதுல புதுக்கோட்டை, சிவகங்கைக்கும் உண்டு, ராமநாதபுரத்துக்கும் உண்டு, கடல் ஓரம் தான். ஆனால் அதை விட அதிக மழை டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும். ஆகவே முன்னெச்சரிக்கை மிகவும் மிகவும் அவசியம். தாழ்வான பகுதிகள் நீங்க தான் அது உங்களுக்கு புரிந்து கொள்ள வேணும். இப்போ உள்ள மழை சாம்பிள் தான். இந்த மழை ஒரு 10% நினைச்சிங்க. இப்ப பெஞ்சிருக்கிற மழை ஒரு 10% தான் வச்சுங்க. 10% கூட இருக்காதுன்னு தான் சொல்லணும். 10ன்னு வச்சுங்க, ஒரு 15% வச்சுங்க, 20% வச்சுங்க இப்ப பெஞ்சிருக்கிறது. இப்ப இதுக்கு மேல இன்னொரு 80% மழை இருக்கு அந்த நாள்ல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கடல்ல ஆறுகள் கலக்கக்கூடிய, கடலில் ஆறுகள் கலக்கக்கூடிய பகுதிகள், தாழ்வான பகுதிகள், ஆற்றங்கரையோரங்கள், குளக்கரைகள், ஏரிக்கரையோரங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான பணிவான வேண்டுகோள். இதை நீங்க போய் புயல்னு சொல்லக்கூடாது. புயல் கிடையாது, தாழ்வு மண்டலம். ஆனால் புயல் காற்று கொஞ்சம் கடல் நோக்கி போகும். கடல் நோக்கி எல்லா மாவட்டத்துக்குமே இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் கடல் நோக்கி போகும். வடக்க போக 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 இருக்கும், மெல்ல நகரும். நம்ம கோடியக்கரை முனைக்கும் சென்னைக்கும் இடையில, திருவள்ளூருக்கும் இடையில 3 நாள் நகரம், 2.5 நாள் நகரம். கண்டிப்பா இலங்கை கிட்ட வந்து அங்க போறதுக்கு 4 நாள் ஆயிடும். அது 26ஆம் தேதி வட இலங்கை வருது. 27, 27, 28, 29, 30, 4 நாள் நகருது வட இலங்கையிலிருந்து திருவள்ளூர் மாவட்ட கரை வரைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
காற்று இருக்கும், கடலை நோக்கி தரைக்காற்று போகும். சும்மா சாதாரண 60-65 கிலோமீட்டர் வேக காற்று தான். பயப்படாதீங்க. நிறைய மழைப்பொழிவுக்கு தான் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்கணும். இதுவரை மழை இல்லையே என்பவர் கவலைப்படாதீங்க, அதுலயும் பெய்யும். ஒருவேளை குறைவா பெய்து விட்டு போனா கவலைப்படாதீங்க. அடுத்த நிகழ்வு வருது, இப்போ அங்க காத்திருக்கிறது அல்லவா. இப்போ மலாக்கா தீபகற்பத்துல மலாக்கா ஜலசந்தில இருக்கிறது வந்து அப்படியே விலகி உடல்ல போயிடும். அங்க மீண்டும் மலேசியா தாண்டி தாய்லாந்து வளைகுடாக்குள்ளார போயிடும். அது அங்கே ஒன்று காத்திருக்கிறது வருவதற்கு. அதோட இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்குல தமிழ்நாட்டை நோக்கி வந்து 8ஆம் தேதி வரை அடுத்த மழை கடந்து செல்லக்கூடிய நிகழ்வாக மழை தராத மாவட்டங்களுக்கு அடுத்து கொடுக்கும், உள்ளே கடந்து அரபிக்கடல் நோக்கி போகும் பொழுது. ஆகவே இப்படி ஜனவரி வரை நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பொறுமையுடன் இருந்து பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருந்து தேவையான முன்னெச்சரிக்கை இப்பொழுது எடுக்க வரக்கூடிய மழைக்கு எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோளாக இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.